வடலூரில் மாடு எடுத்து வந்து அசலுக்கு விற்று போகிறான்னா அவன் அதே இஷ்டக்காரன்.
அது உண்மையான கதை.
உண்மையான கதை. ஆமாம், என்ன மாரி இன்னும் 10 பேரை கூட கேளுங்க, அதே தான் சொல்லுவாங்க.
இதான் சொல்லுவாங்க. சரி, இதுக்கு 31,000 ஓனர் சொல்கிறாங்க. கண்ணோட கெடேரி கண்ணோட 26,000 வரையும் பேரம் நடந்திருக்கு. பார்ப்போம். வேலைக்கு 3.5, காலைல 3.5 3 லிட்ரு. ரேட்டு கட்டுப்படி ஆகலைன்னு ஓனர் கடுப்படிச்சிட்டு இருக்காங்க. என்னென்ன மாடெலாம் வந்தால் சிறப்பாக வாங்கலாம்?
இது காளை மாடு வரும், பசு மாடு எல்லாம் இருக்கும். வண்டி மாடெல்லாம் கிடையாது, எந்த மாடும் கிடையாது. இந்த மாடு தான் லைன்.
எல்லாம் அழிஞ்சிருச்சு. சரி, அப்படியே உங்கள் மாட்டை ஒரு காட். இதான் ஐயா கொண்டு வந்த காளை மாடு.
காங்கேயம்.
காங்கேயமா? சரி சரி. பார்த்தீங்கன்னா காங்கேயம் காளையா. விற்க கொண்டு வந்திருக்கீங்களா, வாங்கியிருக்கீங்களா?
வாங்கிட்டு வரோங்க.
வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கோம்.
எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு முடிச்சிங்க?
அவங்க 20 ரூபா சொன்னாங்க. நான் 17,500 வாங்கியிருக்கேன்.
17. எதுக்குங்கண்ணா சீவுறது?
மாடு அழகாக செய்வது.
அழகுக்கு. ஓகே.
அழகு.
என்னென்ன அழகு, வேற என்னங்கண்ணா பெண்?
மாடு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ ஆ
மாடு தெளியும்.
இது கெடேரி.
ஆ எவ்வளோ சொல்கிறீங்க?
இது 20 ரூபா.
20 ரூபா. இன்னும் பல்லு போட்டுருச்சுங்களா?
இல்லை, ஒரு ரெண்டு பல்லு.
2 பல்லு.
ரெண்டுக்கும் வந்து 40 ரூபாய்க்கு உள்ளே கேட்டாங்க, கொடுக்கல.
40 ரூபாய்க்குள்ள எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
40 ரூபா 41 ரூபா வந்தால் கொடுப்போம்.
40 ரூபா வந்தால். இந்த கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா கெடேரி 12,000 சொல்கிறாங்க. காலையிலே விறுவிறுப்பாக வியாபாரம் குறைச்சி கேட்டுட்ருக்காங்க 3 பேரும். 12,000 ரூபாய்க்கு பேரம் போயிட்டுருக்கு இந்த கண்ணு கெடேரி. பால் மறந்த கண்ணுக்குட்டி.
பணம் போட்டோ எடுக்கிறாரு பாரு, ஏன்னா மாட்டிக்க போற.
பால் கறந்து பார்த்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. பல்லு செக் பண்ணி வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. மாடை நடக்க விட்டு அது கால்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாடும் வாங்கும் போது இப்படி தான் செக் பண்ணுவாங்க. அது நடை எப்படி இருக்குது, அது எல்லாத்தையுமே செக் பண்ணி தான் இன்னொருத்தவங்க வாங்குவாங்க. கொடுக்குற விலைக்கு நியாயமாக இருக்கான்னு. கண்ணுக்குட்டிக்கும் சுழி செக் பண்ணிட்டுருக்காங்க.
தெரியுது. அப்புறம் இங்க பாட்டு விட்டு அடிப்போம் தான் நாங்கள் சொல்கிறோம்.
இல்லை இல்லை, பாட்டு இல்லை, அதெல்லாம் பிடிக்காது. கொடு. எல்லாம் ஒன்றும் இல்லை, இது தெரியல. அது அப்புறம் போட்டு வடி வாங்கிட்டு.
அட்வான்ஸு ஒத்தப்பட நம்பர் உள்ள நோட்டாக பார்த்து எடுக்கிறாங்க.
11 8
8 வரதால இல்லை, கடைசியில் ஒத்தனை, அதுவும் ரெட்டைப்படை தான்.
இது 2 இருங்க,
2
ஒன்று கூட கூடாது.
அதில் வேற எடுங்க.
ஏதோ நோட்டா இருக்கிற நோட்டில் ஒன்று ஏதாவது இருக்காது போட்டு
இருக்கிற ஆமாம்
இருக்கட்டும் ஐயா, அப்புறம் நீ சண்டைக்கு வர மாட்டியா? பகான்னு பாய்வ.
அது இல்லை, பார்த்து தான் இருக்கணும். அதுவும்
பாகான்னு
4 4
நாலு தான் எல்லாம் நோட்டு தான்.
எல்லாம் ஒத்தப்படை தான், ரெட்டைப்படை தான் வருது.
பொறுமையாக வர.
ஒன்று பால் இப்போ நல்ல மோந்து
இல்லை
ஆ
9ஆ?
59.
9.
ஆ போடு கொடு.
இந்தாச்சு எல்லாத்தையும் பானமாக வை கையில்.
போங்க. அவங்க கூட்டம்
ஆமாம்,
ஆமாங்க, இதுதான் கணக்கு இருக்குங்க.
அவங்க போய் இங்கே கூட்டம் இங்கே அங்கே போகணும்.
ஒத்தப்படை நம்பர் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க.
என்னத்துக்காங்க பானமாக கையில் வச்சு இதை கொடுத்து தீந்தாதான் உனக்கு வேலை. பணத்தை பையுள்ள வச்சுக்க, கையில் வைக்காத. எத்தனை கும்பலே வந்தது.
இழுத்து பாருங்க கம்பா பாலை இழுக்கணும்.
காம்பா அழுத்தி பாலை இழு.
பாருங்க
டைட்டாக இருந்ததுன்னா சொல்லிவிடுப்பியா?
வருதா? ஏன்னு கேட்டீங்கன்னா அது இஷ்டப்பட்டா நான் சொன்னது 12 வாங்கி தரேன்.
அவங்க 12 ரூபாய்க்கு மாடு கேட்குறாங்க.
அது இஷ்டப்பட்டா சொல்லு.
17ஆ? நான் ஏன் கோச்சிக்க போகிறோம்?
நோட்டை வாங்கியா?
17 வாங்கி இப்போ அந்த கிழவன் கோச்சிங் போகிறார்.
ஏய், இது இல்லை,
வியாபாரி வியாபாரி வாங்கி விற்கிறவர்.
அவங்க வந்து 12 ரூபாய்க்கு மாடு கேட்குறாங்க.
சம்மதமாக தான் கொடு. கரணை ஏன் இந்த கொம்பு எத்தி நீ கரணை ஊந்துருக்க எத்தனை மாடு எங்க மாடு அது
ஏன் ஐயா கரணம் இப்போ அந்த கரணம் இல்லாத பண்ணட்டா?
அதுக்கு நீ பண்ணுவேன்.
இல்லை.
அப்புறம் பின்ன பேசுறீங்க.
மாடு இங்க இல்லைன்னா இப்போ கண்ணு இப்பதான் நீக்க போட்டுட்டு நிற்கிறேன்.
நான் இல்லைன்னாக்கா நான் அதை சீவி இருந்தா ஒன்று தெரியுமா உனக்கு? சீவி இருந்தா இன்னும் அந்த மாடு 3 கொண்டு அப்படியே வச்சுக்கிறான்.
பணம் வாங்கிட்டா வாங்க.
ஏன்னா மாடு விற்கணும், காசை வாங்க.
குடும்பம் வாங்கி கொடுங்க.
அம்மா கொடுக்கணுயா?
அதான் நான் சொன்னதாண்டா சொல்லிட்டு மாத்தி இல்லை.
நான் மாடு விற்கணும்னு சொல்றேன், திரும்ப திரும்ப அதே பேசிக்கிறேன். நீ
கொடுங்க கொடுங்க, நான்
என்ன வாச்சு?
19 ரூபா கொடுங்க.
சொன்னது ஆமா.
ஆமா அம்மா வேணும்.
அங்கெல்லாம் பேசாதீங்க.
அட அது அவங்க சொல்றதா நீ
எவ்வளோண்ணா கரவெல்லாம் எவ்வளோ?
60 2 2
2 2.5 வரும்.
2 1.5 கறக்கும்.
2 1.5.
2 1.5
நாட்டு மாடு வகையறாங்களா?
2 1.5. நாட்டு மாட்டு வகை.
சரி சரி.
நாட்டு பயிரா வாயிரா.
கண்ணுங்கண்ணா
கிடையாது கண்ணு.
கண்ணு கெட்டே இருக்கண்ணு.
எப்பெல்லாம் ஒரு கறவை மாடு பார்த்து வாங்கணுங்கண்ணா?
சொல்லுண்ணே.
சுழி சுத்தமாக பார்க்கணும்.
ஏ சுழி சுத்தம் பார்க்கணும்,
சுழி சுத்தமாக பார்த்து வாங்கணும்.
ஆ
மாடு கறந்து பார்க்கணும்
கால் கை ஆமாம்,
ஆ ஆ
நல்ல முறையில் மாட்டுக்கு. அதை
எந்த தப்பும் இல்லாத வாங்கணும் மாடு.
ஆ தப்பு இல்லாமல்
தப்பு இல்லாத வாங்கிக்கணும்.
எந்த
நீங்கள் வந்து இங்கே வியாபாரம் பண்ணுறீங்க.
ஆமாம்.
ஆமாம்,
உங்களுக்கு ஃபோன் நம்பர்லாம் இருக்கு அந்த?
ஆ இருக்குது இருக்குது.
ஃபோன் நம்பர் இருக்குது, என்ன இவன்ட்டு இருக்குது.
ஆ சொல்லுங்கள். வடலூர் வந்தால் நீங்கள் மாடு வாங்கி தருவீங்களா?
ஆ வாங்கிட்டு வருவோம்.
நம்பர்?
89 40 92 44 29.
ஆ ஆ ஓகே. உங்கள் பேருங்கண்ணா?
ராம்தாஸ்.
வடலூர் வந்தால் என்னென்ன மாடுலாம் கிடைக்கும்?
எல்லா ஜாதி மாடும் கிடக்கும்.
எல்லாம் கிடைக்கும்.
இதெல்லாம்
சரி. இப்போ பாட்டி என்ன ஊருக்கு மாடு ஓட்டிட்டு போகிறாங்க?
இது எருப்பு குச்சி
எருப்பூச்சி.
எருப்புக்குறிச்சிக்கு. கெடேரி கண்ணு.
கிடையாது கண்ணு.
சரிங்க. இன்னும் சென்னையாக இருக்குங்களா மாடு?
இல்லை சென்னை இல்லை, இப்போ கறவை தான்.
சரி ஓகேங்க.
காரமாக தான்.
வண்டியை.
இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா எல்லா மாட்டோட விற்பனையும் வடலூர் சந்தையோட மையம். அதிகமான கறவை மாடுகள் இந்த வாரம் வந்திருக்கு. நிறைய கெடேரிகளும் உங்களுக்கு வந்திருக்கு. இன்னும் அரை மணி நேரத்தில் எல்லாமே உங்களுக்கு கலைஞ்சிரும். காளைகள் இந்த வாட்டி வரத்து கம்மி, கெடேரிகளும் கறவை மாடுகளும் அதிகமாக வந்திருக்கு. இன்னும் நிறைய கெடேரி இந்த வாரம் வரவு. மாட்டு கொம்பு சீவிட்டு இருக்காங்க. மாட்டோட அழகுக்கு நலனுக்கு எல்லாம் இந்த கொம்பு சீவுறது. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மாடு கொம்பு சீவிட்ருக்கோம்.
இது எதுக்குங்கண்ணா சீவுறது?
மாடு அழகாக சீவுறது.
அழகுக்கு. ஓகே, என்னன்னா அழகு, வேற என்னங்கண்ணா பெண்?
அழகு. மாடு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ ஆ
மாடு தெளியும். மாடு பார்க்குறதுக்கு இள மாடாக தெரியும்.
ஆ இது எப்படிண்ணா கொம்பு சீவும் போது மாட்டுக்கு வலிக்காதுங்களா?
வலிக்காது, வலிக்காதுங்க.
வலிக்காது. அதுக்கேற்ற மீறி ஏதாச்சும் இருக்குங்களா அளவுலாம் கொம்புல?
ஆ ஆமாம், இது அளவுக்கு அதிகமாக பிடிச்சா கொஞ்சம் ரத்தம் வரும்.
ஆ உங்களுக்கு தெரியும்.
அது திட்டமாக பார்த்து செய்ய வேண்டியது தான். ஆமாம்,
இது எத்தனை வருஷம் அனுபவம்ண்ணா உங்களுக்கு?
எங்களுக்கு ஒரு 20-25 வருஷமாக அனுபவம்.
இப்போ வடலூர் சந்தை வந்தால் நீங்கள் மாட்டுக்கு கொம்பு சீவீங்களா இல்லை ஊர் ஊராக போவீங்களா?
எங்கே கூப்பிட்டாலும் போவோம்.
உங்கள் பேர் உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
என் பேர் இளையராஜா.
ஆ
நம்பர் வந்து 97 86 59 31 88.
ஆ ம் ஆ இதுக்குன்னா சார்ஜிங்னா எவ்வளோண்ணா?
இது சார்ஜ் 300 400.
மாட்டோட கொம்பு அளவை பொறுத்து. ஓ சரி சரிங்க.
ஆமாம், பொறுத்து இருக்குது.
இப்போ இதுமாரி இருந்த கொம்பு இப்போ இதுமாரி இன்னும் சைனிங் ஆக்குவீங்க.
ஆமாங்க.
இதுக்கு பார்த்தீங்கன்னா மாட்டோட கொம்பே அண்ணன் சுத்தியில் மாரி யூஸ் பண்ணுறாரு.
கறவை மாட்டு எதுக்காக கொம்பு சீவுறோன்னா, அதாவது அழகு அழகு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொன்று வந்து என்னென்னா, அதாவது வைப்ரேஷன், அதாவது அதுக்குள்ளே ஹீட்டு ஃபுல்லாக வெளியில் ஏறிடும்.
ஆ ஆ சரி.
அதாவது தூய்மையான காற்று உள்ளே போகும். அப்போ வந்து அதுக்குள்ளே ஹீட்டு தணிஞ்சு நல்லா, அதாவது கன்று மாடாக இருந்தால் நல்லா பால் அதிகமாக கறக்கும்.
இப்போ இதுக்கு என்னென்ன ஆயுதம்லாம் வச்சுருக்கீங்க சீவை?
அது கொம்பு சீவுறதுக்கு உண்டானது உளி, வாள், அது உண்டான டூல்ஸ் தான் வச்சுருக்குங்க.
ஆ ஓகேண்ணா. இப்போ அதுக்கு முன்னாடிலாம் எவ்வளோ சீவுறாங்க?
ம்.
இப்போல்லாம் சீவுறாங்களா விருப்பப்பட்டு?
அதுக்கு முன்னெல்லாம் கம்மியாக தான் இருந்ததுங்க.
ஆ.
இப்போ வந்து மாடு வந்து கம்மியாகிறதுனால விலைகள் வந்து மாட்டு விலை அதிகமாகிட்டு இருக்கு.
ஓ சரி.
அதனால வந்து கொம்பு சீவுற ரேட்டும் அதிகமாகுதுங்க. 300, 400, 500 அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்குங்க.
ஆ.
மாட்டு கொம்பை பொறுத்து இருக்குங்க.
இது என்னங்கண்ணா மாட்டு கொம்புலேயே வச்சுருக்கீங்களா? இது என்ன?
அது எருமை மாட்டு கொம்புங்க அது.
இது எருமை மாட்டு கொம்பு. இதை நீங்கள் சுத்தியல் மாரி யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்க. ஆமாம் ஆமாங்க, அது எருமை மாட்டு கொம்பு.
ஆ ஆ.
அது பெரிய பெரிய நாட்டு எருமை இருக்குங்கள்ல, அதனுடைய கொம்பு இது.
ஆமாம். ஓ சரி சரிங்க.
அது அதிகமாக இருக்கிறதுனால அந்த கொம்பை கட் பண்ணி அது சுத்தியலுக்கு பதிலாக அதை யூஸ் பண்ணுறது.
ஆ. ஓ சரி சரிங்க.
ம் ம் தட்டுறதுங்க.
தட்டுறது. ஓகே. நீங்களும் கொம்பு சீவுறவங்க தான்.
ஆ ஆமாங்க, நானும் செய்வேங்க.
ஓகே. உங்கள் பேர் நம்பர்ண்ணா?
என் பேர் சந்தோஷ்குமார்.
நம்பர்?
நம்பர் வந்து 99 40 33 088 5.
ஓகே. கொம்பு பார்த்தீங்கன்னா சொர சொரப்பு இருந்ததை இந்த மார்பிள்ஸ் கல் மாரி நல்லா பல பலன்னு அண்ணா ஆக்கிட்டாரு சைனிங்காக. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா 3.5 லிட்டர் மாடா கறக்குன்னு சொல்கிறாங்க வேலைக்கு. அது செக் பண்ணி டெஸ்ட் பண்ணிட்டுருக்காங்க. மடியெல்லாம் பாருங்கள் மாட்டுக்கு. இன்னும் 10 வருஷம் மாடு இருக்குமா, 4 கன்று போடலாம் அப்படின்னு சொல்லி ஓனர் சொல்கிறாரு. பா மாடு பார்த்தீங்கன்னா 31,000 ஓனர் சொல்கிறாங்க. கண்ணோட கெடேரி கண்ணோட 26,000 வரையும் பேரம் நடந்திருக்கு. பார்ப்போம். வேலைக்கு 3.5, காலைல 3.5 3 லிட்ரு. ரேட்டு கட்டுப்படி ஆகலைன்னு ஓனர் கடுப்படிச்சிட்டு இருக்காங்க. எத்தனை வருஷமாக வரீங்க?
இது குறைஞ்சது ஒரு 5-6 வருஷமாக நான் வந்து
5-6 வருஷமாக வரீங்க. எப்படி இருக்குங்க ஐயா சந்தை?
வரவரைக்கும் ஓரளவுக்கு இதாக இருக்குது.
இன்னைக்கு என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
சும்மா எப்போதும் நான் வந்து மாடு பார்க்க மாடு வச்சுருந்தால் தான் நான் எல்லாத்தையும் காலி ஆக்கிட்டு மாடு ஆசைக்கு பார்க்கறதுக்கு ஒரு இது மாதிரி
ஆ. ஓ. ஆ, மாடு இப்போ இல்லை, இருந்தாலும் ஆசைக்கு பார்க்க வர்றீங்க. ஓ. இந்த அந்த மாடோட பாசம் விட்டு போகக்கூடாதுன்னு வாரம் வாரம் வந்துடுவீங்க.
பாசம்.
சந்தை எப்படி இருக்கு? மாடோட வரவுலாம் இப்போ
மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி இதாக இருக்குது.
இருக்கு. மேற்கொண்டு வாங்கலான்னு இருக்கீங்களா?
வாங்கலாம்னு ஆசை தான், ஆனால் வரலையே.
வழி இல்லை.
வரல.
அதால இந்த ஆசையை மட்டும் விடக்கூடாதுன்னு வந்துட்டு போயிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஓகேங்க. எந்த ஊருங்க ஐயா நீங்கள்?
இந்த ஊர் தான் வரணும்.
வடலூரே தான். சரிங்க. மாடெல்லாம் எப்படி பாட்டி வரும் வடலூருக்கு?
அதிகமாக தான் வரும்.
ஆ.
சில டைம் கம்மியாக வரும்.
ஆ, நீங்கள் இன்னைக்கு எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
நான் ஒன்று தான் வாங்கியிருக்கிறேன்.
ஒன்று தான் வாங்கியிருக்கீங்க. சரி சரிங்க பாட்டி. வருஷம் வாரம் வாரம் வந்துடுவீங்க. ஓகே. இன்னைக்கு எப்படி இருக்குது சந்தை? சலுசா இருக்கா எப்படி?
இது இன்னைக்கு கொஞ்சம் இதாக தான் விறுவிறுப்பாக தான் இருக்குது.
ஆ. எங்கே இங்கே வந்தால் என்ன மாடு பெஸ்ட்டாக வாங்கலாம்?
அறுப்பு மாடு வாங்கலாம், கறவல் மாடு வாங்கலாம்.
ஆ. ஆ.
ஆ.
சரிங்க அண்ணா. வணக்கண்ணா.
ஆ
மாடு சந்தைக்கு கொண்டு வந்திருக்கீங்க வடலூருக்கு. என்ன ரேட் சொல்கிறீங்க?
12 ரூபா.
இது என்ன எத்தனை பல்லு கெடேரி அது போலயா?
அது தெரியல நமக்கு, அது தெரியல.
இது செனையா எப்படிங்க?
சேனை பிடிக்காது.
செனை இன்னும் இல்லை. 12 ரூபா சொல்கிறீங்க. எவ்வளோ கேட்குறாங்க?
அதனால் 15 ரூபா வாங்கினது.
15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. நீங்கள் 12 ரூபா குறைச்சி வேறு சொல்கிறீங்க.
ஆமாம்.
இங்கே எவ்வளோ கேட்குறாங்க?
இங்கே என்ன அதோட கம்மியாக கேட்பாங்க.
அதோட கம்மியாக கேட்குறாங்க. இன்னும் கண்ணுக்குட்டியே போடல.
கட்டு போடணும்.
கண்ணு போட்டிருக்கு. எவ்வளோ கறக்குது?
அது வாங்கின்னு வந்து நம்ம அது தெரியாது.
ஆ, இப்போ வாங்கி உடனே விற்கிறீங்களா? சரி சரிங்கண்ணா. இதுதான் 12 ரூபா சொல்கிறாங்க அண்ணன். நாட்டு மாட்டில் கிராஸ் சின்னதாக திமிழ் வந்திருக்கு.
காமராஜ் ஆளை காணோம்.
பசு மாட்டு மட்டும் சீவுறது இல்லைங்க, எருமை மாடு எருமை மாட்டுக்கு நல்லபடியாக சீவி தருவோம்.
ஆ
அதே மாதிரி ஜல்லிக்கட்டு காளைக்கு நல்லபடியாக சீவி தருவோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி மாட்டுக்கும் நல்லபடியாக சீவி தருவோம்.
சரி அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
வடலூர் சந்தைக்கு எத்தனை மாடு ஓட்டிட்டு வந்திருக்கீங்க?
அது 3 மாடு ஓட்டின்னு வந்தோம்.
3 மாடு. எத்தனை விற்றுருக்கீங்க?
ஒன்று விற்றாச்சு, 2 இருக்குது.
எவ்வளோக்கு கொடுத்தீங்க?
ஒன்று கொடுத்தது 25 ரூபாய்க்கு கொடுத்தோம்.
ஆ, இப்போ இது ரெண்டும் கெடேரி தான்.
இது கெடேரி.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்க?
இது 20 ரூபா.
20 ரூபா. இன்னும் பல்லு போட்டுருச்சுங்களா?
இல்லை, ஒரு 2 பல்லு.
2 பல்லு, 20 ரூபா. அதுங்கண்ணா பசு
அது கரவல் கைமூலியம்.
கம்மல மாடுங்கிறது கண்ணுக்குட்டி இல்லை.
ஆ, கம்பளம் மாடு கண்ணுக்குட்டி.
அது எவ்வளோ கறக்குதுங்கண்ணா?
அது என்ன ஒரு 1, 1.5 வரும்.
ரேட்டு
ரேட்டு 20 ரூபா.
எப்படி எப்படி கேட்குறாங்க ரெண்டுத்தையும்?
இது ரெண்டுக்கும் வந்து 40 ரூபாய்க்கு உள்ளே கேட்டாங்க, கொடுக்கல.
40 ரூபாய்க்குள்ளே எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
40 ரூபா 41 ரூபா வந்தால் கொடுப்போம்.
40 ரூபா வந்தால் தான் கொடுப்பீங்க. ஓகேங்க. வார வாரம் வருவீங்க.
ஆ, வருவோம்.
சரிங்க. காளை மாடு ஓட்டிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், 22 ரூபா சொன்னா, 22 ரூபா சொன்னா.
ரேட் என்ன சொல்கிறீங்க? ஆ, 22 ரூபா. எவ்வளோ கேட்குறாங்க?
அவங்க 17 கேட்டாங்க.
எத்தனை வருஷம் இது?
1.5 வருஷம் ஆகுது.
1.5 வருஷம். இப்போ எதுக்கு இது யூஸ் ஆகும்?
இது காளைக்கு ஓடணும், அடிமாடுங்க இருப்பாங்க.
ஆ, கறி மாட்டுக்கு.
காளைக்கு நம்ம ஏர் ஓட்டுற ஆள் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ அதெல்லாம் இப்போ ரேட்டும் கேட்க மாட்றாங்க.
விற்கலாம். ஆமாம்,
இது இப்போ தான் கொண்டு மொதல் வாட்டி கொண்டு வரீங்களா இல்லை ஏற்கனவே கொண்டு வரீங்க?
இப்போதான் கொண்டாந்தோம்.
ஆனால் ஆர்வமாக கேட்குறாங்க, ஆனால் உடச்சி கேட்குறாங்க.
ஆமாம், நான் 18 கம்மி தர மாட்டேன்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க கடைசியாக? ஆ, 18 ரூபா கம்மி.
ஆமாம், வந்து இப்போ 1 மணி நேரம் ஆகும்.
வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? ஒரு மணி நேரம்.
கிழக்கு கூட்டு.
சரி சரிங்க. வடலூருக்கு வார வாரம் வருவீங்க. என்னென்ன மாடெல்லாம் சிறப்பாக கிடைக்கும்?
ஆ இல்லை, ஆ ஆ
என்னென்ன மாடெல்லாம் வந்தால் சிறப்பாக வாங்கலாம்?
இது காளை மாடு வரும், பசு மாடு எல்லாம் இருக்கும். வண்டி மாடெல்லாம் கிடையாது, எந்த மாடும் கிடையாது. இந்த மாடு தான் லைன்
எல்லாம் அழிஞ்சிருச்சு. சரி, அப்படியே உங்கள் மாட்டை ஒரு காட்டு. இதான் ஐயா கொண்டு வந்த காளை மாடு. எத்தனை 1.5 வருஷம் இருக்குங்களா?
1.5 வருஷம் ஆகுது கண்டிப்பாக.
1.5 வருஷம் கண்ணு 18 ரூபா.
ஆ ஆமாம்.
சரிங்க ஐயா. வணக்கம் பாட்டி.
வணக்கம்.
இந்த கண்ணு மாடு உங்களுதுங்களா?
ஆமாங்க, வாங்கிட்டு வரோங்க.
விற்க கொண்டு வந்திருக்கீங்களா வாங்கியிருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கோங்க.
எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு முடிச்சிங்க?
அவங்க 20 ரூபா சொன்னாங்க.
ஆ,
நான் 17,500க்கு வாங்கியிருக்கேன்.
17,500க்கு. பல்லு எத்தனை மாடு?
தெரியல அது.
பல்லுலாம் தெரில. பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
அவங்க ரெண்டு சொல்லிருக்காங்க.
2 சொல்லி வேலைக்கு.
ம்.
இப்போ ஏற்கனவே மாடு வச்சுருக்கீங்களா வீட்டில்?
ஏற்கனவே இருந்தது விற்றுட்டோம்.
இப்போ புதுசாக முதல்ல போகுது.
ஆமாம்.
கண்ணு என்ன கண்ணு?
காளைக்கன்று.
காளைக்கன்று இது போய் வளர்த்து வீட்டு யூஸுக்கு மட்டும்தான் பால் இல்லை விற்கிறீங்களா?
ம். ஆமாம், வீட்டுக்கு தான்.
வீட்டுக்கு மட்டும்தான் மாடு பால். ஓகே. இன்றைக்கி தான் வந்து எப்போ வந்தீங்க காலைல?
இப்போ காலையில் அங்கே எங்கள் ஊரில் வந்து 5 மணிக்கு ஏறணும் பஸ்ஸு.
5 மணிக்கு ஏறி இப்போ மணி 6:30 7 ஆகுது, முடிச்சிட்டீங்க.
ஆமாம். ஆ.
இப்போ டெம்போவில் ஏற்றிட்டு போகணும்.
ஆமாம்.
சரிங்க பாட்டி. இந்த பாட்டியோட மாடு கண்ணோட வாங்கியிருக்காங்க. ம். வணக்கண்ணே.
வணக்கம், சொல்லுங்கள்.
வடலூர் சந்தைக்கு எப்போ வந்தீங்க?
காலைல வந்தோம், வாங்கியாச்சு.
காலைல வந்தீங்க. இப்போ மாடு வாங்கியிருக்கீங்களா? என்ன மாடு இது?
இது கிராஸ் தான்.
கிராஸ், ஜெர்சி கிராஸ், கெடேரி.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை வருஷ கண்ணு, எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
இது எப்படி பல்லு பல்ல 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ, பல்லு. இப்போ தான் ஃபஸ்ட்டு கன்று வாங்குறீங்களா இல்லை ஏற்கனவே மாடு இருக்குங்க?
ஆமாம் ஆமாம், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இல்லை, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வாங்குறோம்.
இப்போ போய் மொத மொதல் மாடு வாங்கி வளர்க்க போகிறீங்க.
வாங்கி. ஆமாம்.
எப்படி பார்த்து வாங்குனீங்க? நீங்களே வந்தீங்களா இல்லை ஆள் வச்சுருந்தாங்களா?
இல்லை இல்லை, நம்மளே இது வச்சு தான் வாங்கினோம்.
ஆ, ஆள் இருந்தாங்க. ஆ, எவ்வளோ சொன்னாங்க, எவ்வளோக்கு முடிச்சிங்க?
நம்மளே வச்சு தான் வாங்கினோம். அவங்க 15 ரூபா சொன்னாங்க, 12 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ஆ, ஓகேங்கண்ணா. இது போய் இன்னும் ஒரு வருஷம் வளர்க்கணும் நீங்கள்.
ஆமாம்
ஓகேங்க, ஒரு வருஷம் வளர்ந்தா தான் கறவைக்கு இதாகும்.
ஆமாம்.
ஓகே. அண்ணன் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு கிடரி வீட்டுக்கு எதுக்கு நான் மாடு வளர்க்கணும்னு ஆசை?
இல்லை, நம்ம இப்போ எங்களால் இப்போ வளர்க்குறோம்.
ஆ
இப்போ எங்கள் அப்பா வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஓகே, நடுவில் நிறுத்தி இப்போ ஃபஸ்ட் வாட்டி.
எனக்கு மறுபடியும் ஆசை. ஆ ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஓகேங்கண்ணா. ஐயா பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் காலை, கிர்ரு கிராஸ் காலை ஒன்று ஓட்டிகிட்டு போகிறாங்க. ஏ, இது உங்கள் காளைங்களா? உங்கள் காளைங்களா? எவ்வளோ ரேட் சொல்கிறீங்க?
என்ன
பேட்டி விலை விலை
விலை? 13,000.
13,000. ஓகே, கிர்ரு கிராஸு. பாட்டி வடலூருக்கு வந்திருக்கீங்க, இன்னைக்கு எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஒன்று தான்.
ஒன்று தான் வாங்கியிருக்கீங்க. என்ன கறவைக்குங்களா? ஆ, ஓ சரி சரி.
அறுக்குது.
எத்தனை வருஷமாக வரீங்க வடலூருக்கு?
நான் அது 10 வருஷமாக வரோம்.
ஆ, மாடுலாம் எப்படி இருக்குங்க வடலூரை பொறுத்த வரையும்?
வடலூர் பொறுத்தவரைக்கும் ஒரு மாதிரியாக தான் இருக்குது.
ஆ,
விலையும் தான் போகும், விலை கம்மியாக
விலைலாம் கம்மியாக சொல்கிறாங்களா அதிகம்?
அதிகமாக சொல்கிறாங்க, கம்மியாக யார் கொடுக்குறாங்க?
ஆ ஆ ஆ கம்மியாக யாரும் தர மாட்டுறாங்க.
ம் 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 இங்கே தான் வருவோம், வேறு எங்கேயும் போக மாட்டோம்.
வடலூர் சந்தைக்கு தான் போவீங்களா இல்லை சுற்றி வேறு சந்தை? வாரம் வாரம் வந்து மாடு வாங்குவீங்க.
ம்.
சரிங்க பாட்டி. எந்த ஊர் நீங்கள்?
காடாமலூர்.
ஓகே. பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு கெடேரி கண்ணு, இந்த மாடு 25,000. 4 லிட்டரு வேலைக்கு பால் கறக்குமா.
நேற்று வாங்க, இன்னைக்கு மாடே உனக்கு காணான்ற என்னமோ கால் சொல்லிக்கிற நீ. போன வாரம் இந்த பாரு, இன்னும் செல்ல வச்சுக்கிறேன் பாரு, 19,000.
மாடு வந்து கண்ணு இல்லாத கம்மல மாடு. கறந்து பார்த்து செலக்ட் பண்ண போகிறாங்க.
கறப்பாங்க.
கறந்து பாரு, கை வச்சு பாரு, நல்லா குறுக்கி போடு.
அவங்க கறக்கட்டும்.
மாடு உதைக்குதா எல்லாத்தையும் நின்று காம்பு எல்லாத்தையும் செக் பண்ண போகிறாரு தாத்தா.
அது கும்பலை பார்த்து மிரளுது. ஏன் அவர் கை வச்சார் நின்றுக்க.
மாடை தடவி தாத்தா கறந்து பார்க்குறாரு.
காம்பு பசு இருக்கா பாரு, அங்கே வந்து என்கிட்ட ரொம்ப
கறந்து பார்க்குறாரு எல்லாத்தையும். 4 காம்பு
4 காம்பு கறந்து பார்த்துக்க.
பால் ஊற்றுது பாருங்க.
பாலாம் தேய்ச்சி தான் வரும். சந்தைக்கு வர மாடுவா.
3 லிட்டரு கறந்தா 1.5 லிட்டரு கறக்கும்.
அதான் சொல்கிறேன், எனக்கு தெரியும்.
அதுக்கு நமக்கு தெரியாதா?
சந்தைக்கு வர மாடெல்லாம் அப்படிதான்.
2 லிட்டரு 2 1.5 வச்சுக்க. சுழியை பார்த்துக்க தான் சுழி. ஏன் நீ பாரு, ஏன் தெரியல? அவருக்கு என்ன தெரியும்?
சுழி பாரு ராசா.
கரெக்டா இருக்கு.
கரெக்டா இருக்குங்க. நானே ஏழை.
இதுல அசவுல இருந்தா தான் கொண்ட சுழி.
எப்பா
சுழியெல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணுறாங்க.
கட்டிட்டு வா. பார்த்தாச்சு. ராசா சுழி இதை பாரு. இங்கே தான் இருக்கக்கூடாது, இங்கே தான் இருக்கக்கூடாது.
ரெண்டு வாரம் தள்ளி
அதே இருக்கு பாரு. அவரு தோழுக்காரு, அவருக்கு தெரியும்.
இதுக்கா மாடு ரெண்டு கட்டு கூட்டு வரேன். மாடு கை நம்ம கிடைக்கல.
சொல்லுங்க, எவ்வளோ எவ்வளோ எவ்வளோ
ஆ விலையா? விலை 25,000 சொல்கிறேன்.
கேட்குறாங்களா? எவ்வளோ கேட்குறது?
20,000 22 கேட்குறாங்க.
கட்டுப்படி ஆகலை உங்களுக்கு?
ஆமாம், ஆகலை.
என்ன கண்ணு? கண்ணுக்குட்டி என்ன கண்ணு? கெடேரியா காலை?
காளை கண்ணுக்குட்டி.
பால் எவ்வளோங்கண்ணா இருக்கு?
2.5 லிட்டரு வரும்.
பல்லுங்கண்ணா மாடு?
2 பல்லு.
2 பல்லு. இன்னும் 10-15 வருஷம் வளர்க்கலாம்.
வளரும்.
ஆனால் ரேட்டு கேட்க மாட்றாங்க.
ஆமாம், ரேட்டு கேட்க மாட்டேன்றாங்க.
எவ்வளோ வந்து
வடலூர் கம்மி ரேட்டு எப்பயுமே. ஆமாம், வடலூரில் மாடு எடுத்து வந்து அசலுக்கு விற்று போகிறான்னா அவன் அதே இஷ்டக்காரன்.
அதிர்ஷ்டக்காரன்.
ஆமாம்.
நீங்கள் எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க சந்தைக்கு?
இதுக்கு நான் ஒரு 5 வருஷமாக வந்துங்கிறேன்.
5 வருஷம் வந்துட்டு இருக்கீங்க. பல்லெல்லாம் பார்த்து பார்க்குறாங்களே தவிர மாடு வாங்க மாட்டாங்க.
ஆமாம், வாங்க. வடலூர் கம்மி. ஆமாம், மற்ற சந்தையில் நாங்கள் தலாக்குளம் போகிறோம், அவலூர்பேட்டை போகிறோம், செட்டிதாங்கல், சவடிங்க போகிறோம்
ஊருக்குலாம் போயிருக்கீங்க? எல்லாம் போயிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் வடலூர் மட்டும் ரேட்டு கம்மி.
ஆமாம்.
சரிங்க.
அது உண்மையான கதை.
உண்மையான கதை.
ஆமாம், என்ன பேர் இன்னும் 10 பேரை கூட கேளுங்க, அதே தான் சொல்லுவாங்க.
இதான் சரிங்க. கெடேரி கண்ணு.
இதுதான் அண்ணன் கொண்டு வந்த மாடு கன்று. ஆ எப்படி இருக்கு மாடு? எப்படிண்ணா இருக்கு?
மாடு நல்லா இருக்கு. எதற்கு முடியும்? எதற்கு முடிஞ்சாலும் உனக்கு கரெக்டாக விழும்.
ஆ <laughs>
இப்படி போ.
ம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா மாடு?
ஆ பிடிப்பா. Okay okay.
ஆ மாடுக்கு பல்லு செக் பண்ணுறாங்க. ஒவ்வொரு மாடு வாங்கும்போது பல்லு கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. கடை முளைப்பு, இந்த முன் பல்லுலேருந்து கடை வருஷம் வரையும் பல்லு செக் பண்ணி தான் வாங்குவாங்க. அடுத்த பல்லை பார்த்ததுக்கப்புறம் மடி செக் பண்ணுறாங்க. கறவை மாடுங்கிறதால பால் அப்படியே சொட்டுது பாருங்க. அந்த அண்ணா மாட்டை அப்படியே சிடி ஸ்கேன் பண்ணுற மாரி ஸ்கேன் பண்ணி பார்த்துட்ருக்காரு. வாங்குவார் என்னன்னு தெரில.
ம் வணக்கம், சொல்லுங்கள்.
வடலூருக்கு இந்த மாடு கொண்டு வந்திருக்கீங்க, என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
இது 27 சொல்லிச்சுண்ணா. இது கண்ணு இல்லை, அதனால் 27 சொல்லிச்சுண்ணா.
27.
கண்ணு இருந்தால் 45 ரூபா சொல்லுவேண்ணா.
கண்ணு இருந்தா.
ஆ கண்ணு இருந்தாண்ணா.
ஏன் கண்ணு இறந்துடுச்சுங்களாண்ணா?
ஆ கண்ணு இறந்துருச்சுண்ணா.
எவ்வளோண்ணா இப்போ கறவை கறக்குது?
இப்போ 3 3.5 கறவை இருக்குண்ணா.
3 3.5. நல்ல கறவை தான்.
3 3.5.
எவ்வளோ வரையும் கேட்குறாங்க ரேட்டு?
நான் 27 சொல்லிருக்கேண்ணா. எல்லாம் 22 23 வரைக்கும் கேட்குறாங்கண்ணா.
எத்தனை பல்லுண்ணா மாடு?
பல்லு வந்து கடை போட்டுருச்சுண்ணா.
கடை போட்டுருச்சு. இன்னும் ஒரு 5-6 வருஷம் தான் வளர்க்கலாம்.
ம் கடை போட்டுருச்சுண்ணா. ஆ எல்லாம் அதிகபட்சமாக ஒரு 6 வருஷத்து மாடாக இருக்குண்ணா. அதான் இருக்கும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஒரு 2 கன்று போட்டுருக்குண்ணா.
இன்னும் கேட்டு இன்றைக்கி விற்றுடலாமா மாட்டை?
ஆ கொடுத்துடலாம். கொடுக்கலாலும் வீட்டுக்கு நம்ம கறவைக்கு வச்சுக்கணும். அடுத்த சந்தைக்கு நாங்கள் கொடுத்துருப்போண்ணா.
வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய். ஓகேங்கண்ணா. நீங்கள் லோக்கல் தான்.
அடுத்து ஆ லோக்கல் தானே.
எத்தனை மாடுண்ணா வளர்க்குறீங்க வீட்டில்?
நம்மக்கிட்ட 20 மாடு இருக்குண்ணா. ஆ பண்ணை வச்சுருக்கோண்ணா.
நீங்கள் மாடு வாங்கி விற்பீங்களா?
இது தனினா பண்ணை நம்மளுக்கு தனியாக இருக்குண்ணா. பால் ஸ்டோர்காரங்க வந்து வீட்டில் வந்து எடுத்து போனோம். ஹேர்சல்லேருந்து வந்து தனியாக எடுத்துப்பாங்கண்ணா அவங்க.
உங்கள் நம்பர்ண்ணா? ம் ம் ஓகே.
6385427846ண்ணா.
உங்கள்கிட்ட வந்தால் எல்லாமே நாட்டு மாடு.
எல்லா மாடுமே நம்மகிட்ட உண்டுண்ணா. கண்ணுலேருந்து எல்லாமே உண்டுண்ணா.
ஆ ஆ ஆ எருமை.
நாட்டு மாடுலேருந்து அச்சப்புலேருந்து சிந்து கிந்து எல்லாமே எல்லா வகையான மாடும் உண்டுண்ணா. எருமை நம்ம வளர்க்குறது நம்மளுக்கு அது ஒத்து வராது அதுக்குண்ணா.
ஓ பாக்கி இது எல்லாம் தரும். ஓகே ஓகேங்கண்ணா.
மீதி கறவல் எல்லாமே உண்டுண்ணா. ம் உண்டு.
இதுதான் அண்ணனோட மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா சொல்கிறாங்க ஒரு ஒரு மாடும். ஒரு கிராஸ் காளை, நாட்டும் சிந்தும் சேர்ந்த கிராஸ் காளை வந்திருக்கு. நல்லா இனப்பெருக்கத்துக்கு சூப்பராக இருக்கும். காளை எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு?
காலை எந்த ஊரில் வந்து சொல்லு.
கீழ்ப்பாயிலேருந்து வந்துருக்குங்க.
எவ்வளோ சொல்கிறீங்க?
30 சொல்லுதுங்க.
பல்லு எவ்வளோ?
பல்லு 4 பல்லுங்க.
4 பல்லு. எப்படி நல்லா அந்த இனப்பெருக்கத்துக்கு நல்லா இருக்குங்களா?
இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும். 30,000. எத்தனை பல்லுன்னா?
4 பல்லுங்க.
4 பல்லு. இது என்ன இனங்கண்ணா?
இது காங்கேயம் தாங்க.
காங்கேயம்.
காங்கேயமா? சரி சரி. பார்த்தீங்கன்னா காங்கேயம் காளையா. 30,000 இனப்பெருக்கத்துக்கு 4 பல்லு.
மாடு கண்ணை இதை செக் பண்ணி வாங்குறாங்க, கறவை எப்படி இருக்குன்னு. சந்தை பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துலேயே ஃபுல்லாக முடிஞ்சு மாடுலாம் டெம்போவில் ஏற்றிட்டு போயிட்டே இருக்குது. நிறையா சொல்கிற மாதிரி பீஃப் ஸ்டாலுக்கு தான் நிறையா மாடு போகுது. ஃபுல்லாக டெம்போவில் ஏற்றிட்டு இருக்காங்க. ஏற்றி ஒன்றுன்னா போயிட்டு இருக்குங்க. கறவை மாடும் கறி மாடும் தான் வடலூர் சந்தைக்கு அதிகமாக வருது.